இன்று ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை நாள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்றைய தின சிறப்புகள். பண்டிகை. திருநெல்வேலி, தென்காசி, சங்கரநயினார் கோவில் ஆகிய தலங்களில் லட்ச தீப காட்சி. மதுரை ஸ்ரீமீனாட்சியம்மன் வைரக்கிரீடம் சாற்றியருளல். வழிபாடு. முன்னோர்களை வழிபட நன்மை உண்டாகும். விரதாதி விசேஷங்கள். தை அமாவாசை, திருவோண விரதம். இன்று எதற்கெல்லாம் சிறப்பு? ஹோமம் செய்வதற்கு நல்ல நாள். இயந்திர பயிற்சிகளை மேற்கொள்ள உகந்த நாள். கண்கள் சார்ந்த சிகிச்சை மேற்கொள்ள ஏற்ற நாள். ஆழ்துளை கிணறு பராமரிப்பு பணிகளை செய்ய நல்ல நாள். இன்றைய தின ராசி பலன்கள். மேஷராசி. வாக்குறுதிகள் அளிக்கும்போது சிந்தித்துச் செயல்படவும். குடும்ப உறுப்பினர்களின் மூலம் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். சில முடிவுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். சமூக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். வியாபார தேவைகளை அறிந்து செயல்படுவீர்கள். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி, சிந்தித்துச் செயல்படவும். பரணி, அனுபவம் வெளிப்படும். கிருத்திகை, நம்பிக்கை மேம்படும். ரிஷபராசி. திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். உடலில் ஒருவிதமான சோர்வுகள் தோன்றும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் சாதகமாகும். புதிய தொழில் சார்ந்த முயற்சியில் ஈடுபடுவீர்கள். எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கிருத்திகை, வெற்றி கிடைக்கும். ரோகிணி, வாய்ப்புகள் சாதகமாகும். மிருகசீரிஷம், மாற்றங்கள் ஏற்படும். மிதுனராசி. வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் அலைச்சல் உண்டாகும். பணி பொறுப்புகளால் உடல் அசதி ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். எதிர்பாராத பண வரவுகள் உண்டாகும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை குறைத்து கொள்ளவும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பதால் மனதில் அமைதி உண்டாகும். சிக்கல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசீரிஷம், அலைச்சலான நாள். திருவாதிரை, வரவுகள் உண்டாகும். புனர்பூசம், அமைதியான நாள். கடகராசி. வாழ்க்கை துணைவரின் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். உயர் பதவிகளில் இருப்பவர்களின் சந்திப்புகளால் மாற்றம் உண்டாகும். தைரியமான செயல்பாடுகளின் மூலம் பொறுப்புகள் மேம்படும். கடினமான காரியங்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள்.
சகோதரர்களின் வழியில் உதவி கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் ஒத்துழைப்பு மேம்படும். பூசம் பொறுப்புகள் நிறைந்த நாள். ஆயில்யம் உதவி கிடைக்கும். சிம்மராசி வியாபார ரீதியான நெருக்கடிகள் குறையும். உடன் இருப்பவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகள் பெற்றோர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவார்கள். மறைமுக திறமைகள் வெளிப்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் சாதகமான நாள். பூரம் ஆரோக்கியம் மேம்படும். உத்திரம் தெளிவு பிறக்கும். கன்னிராசி உறவுகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்துக் கொள்வீர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். உத்திரம் நெருக்கடிகள் குறையும். அஸ்தம் ஆர்வம் ஏற்படும். சித்திரை அனுபவம் கிடைக்கும். துலாராசி உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். கடன் விஷயங்களில் பொறுமை வேண்டும். தாயுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் சாதகமாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வியில் சற்று கவனம் வேண்டும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை புரிதல் உண்டாகும். சுவாதி விவாதங்கள் நீங்கும். விசாகம் கவனம் வேண்டும். விருச்சிகராசி தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உயர் அதிகாரிகளின் நட்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு மேம்படும். சிறு தூர பயணங்களால் மாற்றம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. விசாகம் ஆதரவான நாள். அனுஷம் மதிப்பு மேம்படும். கேட்டை ஆர்வம் உண்டாகும். தனுசுராசி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும்.
இழுபறியான சில தனவரவுகள் கிடைக்கும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய மாற்றம் உண்டாகும். உழைப்புக்கான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். முகத்தில் பொலிவு மேம்படும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மூலம் ஒற்றுமை அதிகரிக்கும். பூராடம் தீர்வு கிடைக்கும். உத்திராடம் பொலிவு மேம்படும். மகர ராசி. முடிவு எடுப்பதில் கவனம் வேண்டும். வியாபாரம் நிமித்தமான பயணங்களை மேற்கொள்வீர்கள். நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும். மனதில் புதுவிதமான தேடல் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே பொறுமை அவசியம். கலைத்துறையில் முயற்சிகள் ஈடேறும். உத்தியோக பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வரவுகளில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் கவனம் வேண்டும். திருவோணம் தேடல் அதிகரிக்கும். அவிட்டம் முயற்சிகள் ஈடேறும். கும்பராசி. நண்பர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அலைபாயும் சிந்தனைகளால் சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஆடம்பரமான பொருட்களின் மீது ஈடுபாடு உண்டாகும். திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். சதயம் சஞ்சலமான நாள். பூரட்டாதி சோர்வுகள் ஏற்படும். மீனராசி. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் விலகும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். வியாபார அபிவிருத்தி தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். பூரட்டாதி ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி ஆதாயம் ஏற்படும். ரேவதி மகிழ்ச்சியான நாள்.